உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் மகனே. சுமார் 2.5 ஆண்டு காலங்கள் உடம்பால உனக்கு வேதனையும், குடும்பம் மனைவி என்ற ஒற்றுமையில் மனக்குறைவும், பொல்லாத கடன்களால் இப்பொழுது துயரமும் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதே போல இந்த சன்னிதானத்துக்கு நான் வந்திருக்கேன். இதுல என்னுடைய கைகால்கள் எனக்கு திறன் மிகுந்ததாக ஆகணும், அது ஒன்றை தவிர வேற யாராலும் சரியாக்க முடியாது என்ற நம்பிக்கையில வந்திருக்கேன். அதை எனக்கு செய்து தர முடியுமா என்பது உன் கேள்வி. காரணம் உன்னுடைய வீட்டினுடைய வலப்புறத்து தெருவுக்குள்ள நான் போய் பார்த்தேன். அங்க என் தங்கை காளியினுடைய ஒரு ஆலயம் ஆனந்தமாக இருக்கிறது. அந்த எல்லையில இருந்து அந்த சக்தியை கேட்கும் பொழுது இந்த மகன் குணமாகிடுவானா, அதுக்கு யாரு காரணம்னு கேட்டா சனி பகவானுடைய கிரகச்சூழல் காரணமும் மனிதர்களால் ஒரு சில வஞ்சனைகளும் நடந்து இந்த தவறு நடந்திருக்கு. ஆனா இப்ப இதை குணமாக்கிறதுக்கு என்னுடைய கண்ண மூடுறா உள்ளுக்கு வந்து பாருங்க. என்னுடைய வருஷாபிஷேகம் போன்ற கும்பாபிஷேகத்துக்கு உட்பட இந்த கையும் காலும் உருப்படியாக்கி தந்துடுவேன், நடக்க வச்சிருவேன். காலம் விட்டுருவாங்க. அப்படியா கேட்போம், என்னன்னு கேட்டுருவோம். karuppasami, என் பிள்ளைய பத்தி ஒரு சில கேள்வி, அதுக்குரிய நல்வாழ்வை பற்றி சொல்லதுக்கும் கேட்பதற்கும் உள்ளத்துக்குள்ள 1000 துன்பம் மறைஞ்சிருக்கிறான். அதை வெளியே சொன்னா எனக்கு வேதனையும் வந்துடும். அதனால அதை சரி பண்ணி கொடுத்துட்டா எனக்கு அது போதும் karuppasami. கேட்பேன். வாஸ்தவமா தப்பா? கண்ண முடுறா கூட வரேன், பிள்ளைகளை அரும்புதராம காப்பாத்துறேன், நீ நினைத்தபடி நல்லா வாழ வச்சு தாரேன். போதுங்களா? சந்தோஷமா இரு மகனே, இருந்து சாப்பிட்டு போ. பாரு karuppasami. ஆமா, சென்னை மாநகர், சென்னை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனப்பா. karuppasami, எதையாவது சொல்லிடக்கூடாது, உண்மையா சொல்லணும். என்னடா உண்மையா சொல்லணும்? நடந்ததை சொன்னது மட்டும் போதாது, என்ன காரணம்ங்கிறதையும் சொல்லணும். உன் கேள்வி உண்மையா இல்லையா? காரணத்தையும் சொல்லணும், அது நடந்ததுக்குரிய விளக்கத்தையும் எனக்கு சொல்லணும். உங்க 3 பேர் உள்ளத்தையும் அளந்து பார்த்ததை சொல்லுவேன். இப்போ சரிண்ணா? காலில் விட்டுவாங்க, அடிப்போம்.
யூடியூப் ஆஃப் பண்ணு. இப்போ அந்த பொல்லாத சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அதை எப்படி சாமி மாற்ற முடியும்? அறிவுடையவர்கள் கேட்பாங்க, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு ஒரு விதி இருந்தா அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குமா இருக்காதா? இருக்கும். அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். திருக்குறள் படிச்சிருக்கேடா? அலர் கதிர், பரந்த கதிர். ஞாயிறுனா என்னதுப்பா? சூரியன். அலர்கதிர் ஞாயிற்றை, உலகமெல்லாம் சுட்டரிக்கக்கூடிய வலிமை மிகுந்த வெப்பம் மிகுந்த சூரியனுடைய ஒளிய ஒரு கொடை என்ன செய்யும்? நம்ம மேல அந்த ஒளியை கடுமையா விடவிடாம தடுத்து நின்று பார்த்துக்கணும். அந்த கைக்குடை போன்றவன் தான் இந்த karuppasami. உன் குடும்பத்தை ஒரு கொடைக்கு கீழ், என்னுடைய வெண்கொற்றைக்கு கொடை கீழ் வாழ வச்சு எந்த ஊழ்வினைகளும் உங்களை தொடாம நான் காப்பாத்துறேன். வெற்றியாக இருக்க வைக்க மருமகளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள ஏத்துறேன். தனி வீட்டுல இருந்துக்கா, ஒரே குடும்பத்துக்குள்ளேயே. காலம் வரும்பொழுது சொல்லுவேன், தானாக எல்லாரும் கலந்து கொள்வீர்கள். வயத்துல ஒரு பேரன் பிறப்பான், என் பேர கருப்பசாமின்னு விடணும். முடியுமாடா? மாற மாட்டிய அப்படின்னா 3 தலைமுறைக்கு ஆபத்து வராம காப்பாத்தேன். இப்படி
வெள்ளிக்கு அழைச்சிட்டு வரும். வெள்ளிக்கு அழைச்சிட்டு வரும்.
உத்தரவு முடிஞ்சு. இந்தா வந்து எப்படி என்னை இருந்து பார்த்து சந்தோஷமா நீங்க வீட்டுக்கு போகணும். ஆத்திரப்படக்கூடாது. நல்லா இருங்க. போட சொல்லிடுவோம். பாப்பா பாப்பா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, முத்துக்கு முத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம். அண்ணன் தங்கை திராட்சை இருக்காரு. அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை யார் வந்திருக்கா? அண்ணன் தங்கை நல்ல காலில் விடலையே.
மீதி ஆள் போங்க, மற்ற ஆள் போய் உட்காருங்க. அவங்க தான் அருளாக்கு மீதி உட்காருங்க, நீங்கள் போய் உட்காருங்க.
உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் பேசுறது நீங்க கேட்கணும், நீங்க இடையில பேசக்கூடாது. ஏன்னா நீ பேசுறதுக்கு தயாரா இருக்க, அதனால சொன்னேன். இங்க பேசுறதுக்கு நான் மட்டும்தான், கேட்கறதுக்கு தான் நீங்க, சரிதானா? அந்த கட்டுமனையில நான் போய் பார்க்கும் பொழுது தொழில் பார்க்க முடியாத மனவேதனையும் துன்பமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உன் மனைவியினுடைய உடலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒரு தீய சக்தி உடம்பை வந்து ஆட்டி படைச்சி வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப மெல்ல மெல்ல அதை தீர்க்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடா இருக்கு. அதே போல உன்னுடைய உடல்ல ஒரு பக்கத்துல உள்ளுறுப்பு பாதித்திருக்குமோ என்ற சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள. வாஸ்தவமா தப்பா? காலம் ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்றேன். முதுகெலும்பின் கடைசி பகுதியும் அடிவயிறும் அடிக்கடி வலியும். உனக்கு உடம்பு ஒரு சக்தி வந்து அமுக்குது, சத்தம் போடுறேன் வெளியே கேட்க மாட்டேங்குது. அது ஏன் இந்த நிலைமை? அது ஆவியா, பேயா, தெய்வமா, பிசாசா, நோயா? இப்படி பற்பல கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உனக்கு ஒரு பக்கத்தை ஆராய்ச்சி பண்ண, தோலின் உள்சுவரில் ஏதோ ஒரு புண்ணு வந்து பாதித்தது போன்ற ஒரு அரிப்புத்தன்மை இருக்கிறது. அந்த அரிப்பினுடைய தன்மையினால் சில சமயத்துல வலி வேதனை, சில சமயத்துல சாதாரணம். இது டாக்டர்கிட்ட போய் கேட்டா ஒன்றும் தெரியலையே, ஒன்றும் தெரியலையே. நீ முழுமையாக ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கணும். அப்படி ஒரு பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா அது உன் ஆயுளுக்கு பங்கமில்லை என்பது உத்தரவு. காப்பாய்த்தாரே. அதே போல இந்த பிள்ளையினுடைய மன உணர்வுகளை நான் கொஞ்சம் ஓட்டி பார்த்தேன். ரெண்டு ரூபா அகன்று இருங்க, பிள்ளைய மட்டும் நடுவில் விடுங்க, என்னன்னு கேட்டேன். நீ கொஞ்சம் அகன்று உட்கார்ந்துக்காங்கடா, பிள்ளைய மட்டும் தொடாதங்க. இவா இஷ்டப்படித்தான் எதையும் செய்தாலே தவிர நம்ம சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய புத்தி இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் குறைவு. ஆனா இவளுக்கு எந்த குறையும் இல்லாம நோய் இல்லாம நான் காப்பாற்றி தருவோம்னு கட்டளை. கவலையே பட வேண்டாம், காலில் விட்டுருவோம். போடியா கத்தி வச்சுக்கோ. நீ பக்கத்துல வா, கண்ணை மூடு கொஞ்சம்.
நெல் ரெண்டு வாங்கப்பா, இந்தாப்பா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். உனக்கு அடுத்த முறை தான் நிற்கும். இது கொஞ்சம் இன்னைக்கு ரெண்டு இருக்கு, அடுத்து உனக்கு உண்டு. உட்காருங்கப்பா, பிற பேசலாம். karuppasami. ஆமா, திருநெல்வேலி. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன், பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். முருகப்பெருமான் பெயருடைய மகனை பெற்றவன் யார்? முருகப்பெருமான். உன் பேரு
வாங்க, உள்ள வாங்க. சண்முக சுந்தரம் வாங்க.
சண்முகம். உன் மகன் பேரு செல்வ ஜானகிராமன். வந்து உட்கார்.
நீங்க யாரும் உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்னடா திடீர்னு பார்த்தா ஹைகோர்ட்ல இருந்து ராஜா வர்றார். ஹைகோர்ட் ராஜானா யாருப்பா? உனக்கே தெரியாது. உன் ஊரு எல்லையில போய் பார்த்தா ஹைகோர்ட் ராஜா தொடமாட சாமி வந்துகிட்டு இருக்காரு. சரிதானா? அவர் ஏன் இந்த வீட்டுக்கு வாராருன்னு பார்த்தேன். அந்த எல்லைக்கு நான் காவல். ஆனா இப்போ சுமார் 2.5 ஆண்டு காலங்கள் வீட்டுக்குள்ள உனக்கு பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுல மருத்துவ செலவுகளும் குழப்பமும் உண்டு. மொத்தமா தப்பா. அதே போல ஜாதகத்தை போய் நான் பார்த்தேன். சோசியக்காரங்களும் கிரகம் காணான்னு சொல்றாங்க, உள்ள இருக்கிற ரகசியத்தை சொல்ல மாட்டேங்காங்க. ஆனா இந்த ரகசியத்துல என்னன்னு பார்த்தா யாரோ என் வீட்டுக்கு மாறுபாடு செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற குழப்பம் வீட்டுல உள்ளவங்களுடைய உள்ளத்துக்குள்ள இருக்குடா. இருக்கா இல்லையா? வீட்டுக்குள்ள இந்த நோய் பிணியை தீர்த்து உன் கடனை தீர்த்து தரேன். வேற என்னப்பா வேணும்? அந்த காலை பத்தி பேசுறதுக்கு இப்போதைக்கு உத்தரவு இல்லை. கொஞ்சம் எதிர்த்து நில்லு, கொடுக்குறேன் பாப்போம். அப்படியா? சரி உட்கார். காலில் தசை நார்களில் குறை இல்லை, ஆனால் வாத வாயுவால் உள்ள பிரச்சனை இது. புரியுதா? குணமாக்கி தரலாம். 2.25 மாதங்களுக்குள் மருத்துவத்தால் உனக்கு தீரும். கவலைப்பட வேண்டாம். கண்ண மூடி உட்காரு. முடிச்சுக்கிறதையா? நாகர்கோவில் எல்லை.
நாகர்கோயில் ஒலப்பற்ற யாருங்கப்பா? ஒலப்பற்ற தங்க வேலை, தங்க வேலை பார்க்குறவங்க யாருப்பா? கால்
நீங்க தானா?
தங்க வேலை
ஆ, முத்தால உட்காருங்க.
மிச்சம் எல்லாரும் உட்காருங்க. எல்லாம் உட்காருங்க, மிச்சம் எல்லாம் உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு இந்த தொழில் பார்த்து நிறைய கடன்களையும் மனவேதனையும் அடைஞ்சிருக்கோம்ப்பா. வாஸ்தவமா? இதற்கிடையில நான் பெத்த பிள்ளையை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஒரு முடிவெடுத்து 2 முறைகள் நான் சந்தோஷப்படலை. இதற்கு அடுத்து படிக்கிற படிப்பில் எனக்கு வெற்றியும் நான் கிடைக்கிற லட்சியமும் எனக்கு கிடைக்குமா, அதை தொடர்ந்து படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற குழப்பமான கேள்வி உங்க ரெண்டு ஒரு உள்ளத்துலையும் ஓடுது. வாஸ்தவமா தப்பா? இதற்கு இடையில உன் உடல்நிலை அடிக்கடி பாதிப்பும் வேதனையும் உண்டு. இப்போ ஒரு இடத்துல பணம் அரேஞ்ச் பண்ணி வரணும்னு நாங்கள் விரும்பிக்கிட்டு இருக்கோம். அதை karuppasami தந்துட்டா கொஞ்சம் இந்த பிரச்சனையில இருக்கிறதுக்கு உதவியா இருக்குங்கிறது உன் உள்ள இருக்கு. காலம் படிக்க வைக்கலாம், அதுல வெற்றியை நான் தாரேன். புரியுதா? கண்டிப்பாக டாக்டர் சீட்டு கிடைக்கும். ஆனா karuppasami MBBS doctor சீட்டு கிடைக்குமா, அதுக்கு அடுத்த ஸ்பெஷலிஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துல ஓடும்ல? ஓடுமா ஓடாதா? நான் திடீர்னு பல்லத்தான் காட்டுதேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? பல் டாக்டருக்கு கிடைக்குமா? ஏன் தப்பா? உன் பிள்ளை டாக்டரா தானே ஆகணும். அது எந்த டாக்டரா ஆனா என்ன? கால் வந்துட்டோம். வருத்தப்படாதம்மா, எந்திமா. கண்ணீருக்கு கவலை இருக்கு, இறந்து வைக்கலாமா? வேண்டாம். சரி, வேற என்ன வேணும்? பக்கத்துல வாங்கப்பா, என்ன வேணும் கேட்கலாம். ஒரு கேள்வி சொல்லி முடிச்சதை கேள்வியா கேட்கலாமா? பாஸ் ஆகியாச்சு, கூட இருக்க வெற்றி ஆயாச்சு. கடன்கள் படாம காப்பாத்துறேன், கடன் இல்லாம தீர்த்து வைக்கிறேன். போதுங்களா? நல்ல துணையா இருக்க வைக்கிறேன். அதே நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில் ஒரு கிருஷ்ணனுடைய ஆலயம் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்குல்ல? எம்பெருமானே நாராயணா, இந்த மகனுக்கு ஏற்பட்ட குழப்பம் என்னப்பான்னு கேட்டேன். இது கிரகத்தால் ஆனதா அல்லது சில மனிதர்களால் எதுவும் பிரச்சனையை உருவாக்கப்பட்டு இவனுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணேன். கொஞ்சம் தள்ளி என் மகனே, எனக்கு நேரம் வந்து உட்கார்.
சரி, கால் வந்துட்டு வா. 3.75 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம குடும்பத்துக்கு வேண்டாத்தனமாக ஒரு பகைமை ஏற்பட்டு அதுல சில விளைவுகள் இருந்து அந்த குடும்பத்துல ஒரு பெண்ணால ஏற்பட்ட பாதிப்புல ஒரு மாந்திரீக விளையாட்டால ஆன விதைதான் இந்த விஷயம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு கிரகத்தினுடைய வீழ்ச்சிகளை கணக்கிட்டு நேர காலத்தோடு செய்யப்பட்டதால உள்ள நேரம்தான் அது. எந்த கிரகம் தளர்ந்திருக்கும் பொழுது இதை செய்தால் சரிவரும் என்ற யுக்தியோடு செய்த மாந்திரீகம். புரியுதா? அந்த லீலையின் படி இப்பொழுது இவருக்கு உள்மனதில் இருப்பது ஒன்றும் செயல்படுவது ஒன்றுமாக இருக்கும். நினைவு ஒன்று, செயல் ஒன்று. இரவெல்லாம் தூக்கமில்லாத துன்பம். ஏதோ ஒரு சக்தி நம்மை ஆட்டுவதாகவும் நம்மை தொடுவதாகவும் நம்ம கூட இருப்பதாகவும் உள்ள குழப்பம் உனக்கு. புரியுதா? இது எங்கே நம்மளை வாழ்க்கையில தற்கொலை பண்ண விட்டுருமோங்கிற பயம். என்னடா தேவையில்லாத ஆவேசம், தேவையில்லாத கோபம், கையில கிடக்கிற பொருளை தூக்கி எதுவும் செஞ்சிருவோமா அப்படிங்கிற ஒரு ஆங்காரத்தன்மையான உணர்வு, இவைகளெல்லாம் உன் உள்ளத்துக்குள்ள பீரிட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. அர்த்தமா? காலில் விழுவான். வரலாம். உன் உள்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய சக்தியை வெளியே எடுத்துருந்தேன். உள்மனதையும் புறமனதையும் நேர் வழியில் திருப்பி 4 மனிதனை போல உன்னை நல்லா வாழ வச்சிருந்தேன்டா. நீ நினைக்கிற தொழிலை பார்த்து உன்னை புகழோடு இருக்க வச்சிருந்தேன். நல்ல கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளைகளுக்கு தகப்பனாக்கிருந்தேன். இப்படி என் பையனுக்கு வேற எதுவும் தளர்ச்சிருந்தா என் பையனுக்கு முன்னால என்னை எடுத்துரு karuppasami அப்படின்னு உன் உள்ளம் ஒவ்வொரு பொழுதும் நொந்தது உண்டு. வாஸ்தவமா தப்பா? அப்படி யாரையும் நோக விட மாட்டேன், வாழ வைப்பேன். கால் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா. காளியின் கழுத்தில் உள்ள மாலை கூப்பிடு கருப்பசாமியா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மாளிகை கருப்பசாமிக்கு.
கொண்டா கவலையை தூர விடுறா, கண்ணை மூடுறா, என்ன மட்டும் தியானம் பண்ணா, நேரம் உட்காரடா. கூப்பிடு,
புளியரை அடிகாட்டு மாளிகைப்புற கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை அடிகாட்டு மாளிகைப்புற கருப்பசாமிக்கு.
ஆனந்தமாக இருப்பாய். ஜெயில வச்சு தானே நல்லா இருக்கு போப்பா, வெற்றியாக்கிடுவோம். ஆனந்தமாயாச்சு. இது என்ன மாசம்? புரட்டாசி. அடுத்த ஐப்பசியில் இந்த பேருக்கு கல்யாணம். நான் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுப்பேன். ஓடு கருப்பசாமிக்கு. ஆமா ஆமா, வடகரை எல்லை.
வடகரா வடகரா
வடகரை
பார்வதிபுரம் வந்திருக்கு, நீங்க உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஒரு முறை செந்தூர்ல போய் கடல் மூழ்கி குடும்பத்தோட வழிபட்டுட்டு அங்க கொடுக்குற விபூதியை எனக்கு வாங்கிட்டு வந்துடணும். அடுத்த வெள்ளிக்கிழமை. ஆமா, எல்லாம் வெற்றியா நடந்துரும். நேரம் வந்தாச்சு. சுக்கிரன் கூப்பிடுறான், ஓடி செல்லுங்க. ஸ்ரீ வைகுண்டம். என் மகனை எந்திரிச்சு நடக்க வைக்க முடியுமா? முடியுமாடா? கேட்டு வந்தது யாரு? வா. மஞ்சுதவள் அயோத்தியில் வாழ் தசரதன் தன் மகனை வனவாசமாக்கி வைத்தான். யாரடா ஆக்கி வச்சா? பஞ்சவர்கள் சூதாடி பதி இழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தான். யாரு செஞ்சா? எஞ்சலிலா ஹரிச்சந்திரன் பெண்டை விட்டு இழிகுலத்திலே அமரச் செய்தான். யார் செய்தா? தஞ்சமென உனைய காலமும் நான் தொழுதேன், காலனே தனியனே காகமேறும் தம்பிரானே. இப்ப இதெல்லாம் செஞ்சது யாரு? சனி பகவான் செஞ்சாருடா. கால் விட்டு வா. வா. உன் மகனுக்கு கழுத்திலிருந்து கீழே இறங்குற தண்டுவடத்துல பாதிப்பு இருக்கு. அந்த தண்டுவடத்தினுடைய நரம்புகள் வலிமையாக வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது. அதனால இனி நோய் இல்லாம கூடிய விரைவில் அவனை எதிர்த்து நடக்க வச்சிருந்தேன். 6 மாத காலம் அவகாசம். மருத்துவத்தாலும் என் சக்தியாலும் இந்த கோயிலுக்கு நடந்து வருவான். கால் வந்துவான். இந்த கனியை 2 நாட்கள் அறுத்து புழிஞ்சு கொடுத்து குளிக்க வச்சுக்கணும். வெற்றியாக்கி தரேன், தைரியமா இருக்கலாம்.